ஹரிவோம் மகா காளி. அண்மையில் சென்னையைச் சேர்ந்த இறை அடியார் TK Balu அவர்கள் அடியனை வந்து சந்தித்து அளவளாவி மகிழ்ந்தார்கள். அப்போது நடந்த உரையாடலை இங்கே வழங்கியிருக்கிறோம்.
திமிரியிலேருந்து ஒரு வளையல் வியாபாரி ஐயா, அவன் வந்து பெரம்பூரில் எங்கள் வீட்டுக்கு வந்தாயா. வந்துட்டு அவன்கிட்ட சில என் என்னை வச்சு இதெல்லாம் சில இதெல்லாம் சொன்னான். சொன்ன உடனே நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் செய்வீங்களான்னு என்னை கேட்டான். நீ சொல்லுப்பா, நல்லதாக இருந்தால் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு. உங்கள் கஷ்டம்லாம் சரியாகும்யா, ஒரு மோதிரம் ஒன்று வெள்ளியில் உங்கள் தாத்தா பேர் இன்ஷியலாகவும் உங்கள் அப்பா பேர் இன்ஷியலாகவும் உங்கள் பேரும் சேர்த்து 3 பேர் இன்ஷியலும் சேர்த்து போடுங்க. வெளியில் போட்டிங்கன்னா அது ஒரு 3 மாதம் கழித்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரிவிங்கன்னா. நான் அதை போட்டேன். போட்டதுக்கு இவன் சொன்னது பிரகாரம் பார்க்க போனால் எனக்கு ஒரு 7-8 வருஷமாக ஒரு வியாபாரம் பண்ணி ஒரு நிலத்தை விற்கணும்னு நினச்சேன், பாப்பாவுக்கு எதனா செய்யணும்னு. அதை வியாபாரம் பண்ணுறதுக்கு தள்ளிகிட்டே வந்து இந்த மோதிரம் போட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு நல்ல கைட்லைன்ஸ் வந்து அந்த இடத்த விற்கிற நல்ல விலைக்கு விற்றுட்டு அதுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குறேன். இவ்வளோ தூரம் இட்டுன்னு வந்தது. அவன் சாதாரண ஆள், ஒரு வளையல்காரன், வளையல் வியாபாரம் பண்ணுறவன், ரொம்ப பெரிய ஓஹோன்ற பெரிய சித்தர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அவன் வந்து சொன்ன நேரமும் நான் செய்த நேரமும் எனக்கு நல்லா இருக்குது. நாம் ஒரு நல்ல பயன் அடைஞ்சிருக்கோம். இது மூலியம் சில பேருக்கு கஷ்டப்பட்டுன்னு சொல்கிறாங்க நம்மக்கிட்ட ஐயா. அவங்கள என்ன பண்ணோம், அவங்களுக்கு இதை மாதிரி மூதாதையர்களை நம்ம நினச்சி அவங்கள வருத்தி அழைக்கும் போது அவங்களுக்கு நமக்கு நன்மை செய்கிறாங்கன்ற இந்த மோதிரத்து மூலியம் எனக்கு தெரிய வந்து அதையே அவங்களுக்கு சொல்லி அவங்களும் பயனடைஞ்சவங்க ஒரு 70-80 பேர் இருப்பாங்க ஐயா. அதனால் இது மாதிரி வரவங்களுக்கும் சொல்லிடுறது. 2006இல் என் மகளுக்கு திருமணம் பேசுகிறேன் ஐயா. பேசும்போது அவளுக்கு கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாள், அதனால் திருமணம் வரம்லாம் தள்ளி போச்சு. அப்போது ஒரு டெப்டி கலெக்டர் என் வீட்டுக்கு வராரு. என் வீட்டுக்கு வந்து உள்ளே கூட வரல, வெளியவே இருந்துட்டு, ஐயா நீங்கள் தயவுசெய்து உனக்கு சொல்கிறது தேவையில்லை, ஏன்னா நீ பார்க்காதது கிடையாது, ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் செய்யுங்கன்னாரு. என்ன சொல்லுங்கள் ஐயா செய்கிறேன்னு சொன்னேன். செய்கிறேன்னு சொல்லும்போது அவர் இந்த வார்த்தையை சொன்னார். இந்த மாதிரி பைரவருக்கு 4.5 ராவு காலத்தில் வடமாலை சாத்தி தயிர் சாதம் விநியோகம் பண்ணிங்கன்னா உங்கள் பாப்பாவுக்கு திருமணம் 3 மாதத்தில் கை கூடும்னு சொன்னார். சரி இது பண்ணிடலாம் ஐயான்னு சொன்னேன். அதே மாதிரி நான் பண்ணேன் ஐயா. பண்ண உடனே ஒரு மாதத்துக்கெல்லாம் நான் முகப்பேரில் அம்மாவுக்கு மாமா பொண்ணு வீட்டுக்கு போகிறேன். அவன் உடனே என்னை கூப்பிட்டுக்காரா, ஏன்டா என் தங்கச்சி பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்க மாட்டியாடான்னு கேட்குறா. நான் கொடுக்குறேன். அங்கே வந்து ஒல்லியாகிறா தடியாகிறான்னு கேட்கக்கூடாதுன்னு. இல்லை வருவான்னு வந்தாங்க. திருமணம் ஒரு மாதத்துக்கெல்லாம் நிச்சயம் ஆயிடுச்சு. இந்த இதுவை நான் கிட்டத்தட்ட ஒரு 80 பேருக்கு சொன்னேன் ஐயா. சொன்னவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க ஐயா. எல்லா குழந்தை குட்டியோட சேமமாக இருக்காங்க. எனக்கு குருநாதனாக நான் நினச்சது சுப்பிரமணியம்னு, சொக்கப்பா சுப்பிரமணியம்னு அவர் பேர். எனக்கு அறிமுகம் பண்ணுறது நாகராஜ சர்மான்னு ஒரு தமிழ் பிராமணர் தான் என்னை அறிமுகம் பண்ணி வைக்கிறார். இவரை பிடிச்சிக்கா கெட்டிமா அப்படின்னு சொல்லி விட்டார். நான் அவர் கூட ஒரு 18 வருஷம் ஐயா சபரி இது சிவராத்திரிக்கு 18 சிவராத்திரிக்கு போயிருக்கேன் ஐயா. அப்படி ஒரு சிவராத்திரிக்கு திருவாடுதுறை போகிறேன் ஐயா. நாங்கள் திருவாடுதுறை போனவுடனே முத கால பூஜை பண்ணி திருவாடுதுறை கோயிலில் முத கால பூஜை முடிஞ்சவுடனே வெளியே வந்து உட்கார்றார். பாலு எல்லாம் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், புள்ள பிறக்கணும், அப்படி தான் வேண்டானே தவிர ஞானம் வேணும்னு ஒருத்தனை கேட்கல. அது இப்போ தேவையில்லை சாமி, தேவைப்படும் போது கேட்டுக்கிறேன் சாமின்னு சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு வெளியே வந்தோடனே இப்போ என் மகளுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் ஓடணும், கொடுத்தே ஆகணும் சாமின்ட்டு. அப்போது அந்த திருவாடுதுறை கோயில் முதல் கால பூஜை முடித்து வெளியே வரையா. வெளியே வந்தவுடனே பாலுவா கார்த்திவா, இந்த விருட்சத்தை எதை நினைத்து 3 முறை வலம் வருகிறார்களோ அவர்களுக்கு அது சித்தி ஆகும்னு எங்களை கூப்பிட்டு போய் என் கூட சாமியும் சேர்ந்து 3 முறை சுற்றணும். அந்த மாதம் என் பொண்ணு கர்ப்பமானாயா. இது சத்தியம் சத்தியம் சத்தியம். அவளுக்கும் 2 பெண் குழந்தையா. எல்லாம் அவர் அருளால் தான். அவங்க அருள் இல்லைன்னா நமக்கு இவ்வளோ தூரம் வாழ்க்கையே கிடையாது. அப்புறம் திடீர்னு வருவாங்க, சரி கிளம்பி போகலான்னுவாங்க. எங்கள் வீட்டில் ஒரு வாட்டிக்கு வரும்போது என் பொண்டாட்டி காப்பி போட்டு கொடுத்தா. நான் காப்பி சர்க்கரை போதுமா சாமின்னு கேட்டான். நீ போட்டிருக்கல்ல அப்படின்னா. எதையுமே அவர் சாதாரணமாக ஸ்போர்ட்டிவாக நடந்துருவார் சாமி. அது இல்லாமல் ஒரு வேர்க்கடலை இருக்குது எடுத்து போங்க சாமின்னா, நான் எடுத்து போக மாட்டேன்னுவார். என்னன்னா அதை சுமக்கிறதுக்கு கூட நான் மாட்டேன்னு. என் பொண்ணு சொல்லுவார், லேசாக தான் இருக்கணும், லேசாக இருந்து கூட நான் சுமக்க மாட்டேன்னுவார். அவர் அடிக்கடி சொல்லுவார், எங்களுக்கு கால் வந்துச்சுன்னா எங்கள் பாதம் இந்த இடத்துல படக்கூடாது, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி சில டைமில் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு கால் வந்துடும், நாங்கள் போயிடுவோம் அப்படி சொல்லும்போது ஒரு நாள் நான் உன்னால் என்னை பார்க்க முடியாது பாலு, நான் உன்னை பார்ப்பேன், உன்னால் என்னை பார்க்க முடியாது. சரி எங்கேயோ உட்காந்துட்டு வராங்காட்டின்னு நினச்சின்னு, சார் சாமி எங்கே சாமி சொல்லு நான் வரேன்னா, உன்னால் என்ன பார்க்க முடியாது, நான் உன்னை பார்ப்பேன். இன்னி வரைக்கும் பார்த்துன்னு இருக்கிறார். சித்தி ஆகிட்டார் அவர்.
14/11/2008 சித்தி ஆகிட்டார். எங்கள் அப்பா 20/4/2008 சித்தி ஆனார். எங்கள் அப்பா சித்தி அவருக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னா ஒரு குருநாதர் எங்கள் அப்பாவை அந்த ஃபுல் இது எதுவும் போக மாட்டாங்க, டெத்துக்கே போக மாட்டாங்க. எங்கள் அப்பா ஃபுல்லாக எரித்து மறுநாள் வரைக்கும் எல்லா இதுவும் பார்த்துட்டு தான் போனாங்க. என்னோட எங்கள் அப்பா ரொம்ப புண்ணியம் பண்ணவர். ஏன்னா ஒரு பெரிய குருநாதர் இருந்து அவர் வழி அனுப்புகிறாங்கல்ல, அது இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்து. அவங்கக்கிட்ட அதே மாதிரி ஒரு வாட்டிக்கு நாங்கள் இதுக்கு போகிறோம் ஐயா, அது அகோபிலம். அகோபிலம் போனவுடனே எங்களை கூப்பிட்டு அங்கே ஸ்ரீதர் குருஜின்னு ஒரு பெரிய யாகம் பண்ணுறாரு, அதுக்கு போவோம், வருஷத்தில் ஒரு நாள் போயிட்டு வருவோம். அங்கேருந்து வந்தோடனே பாலே மலை ஏறலாம் வான்றாரு. நேராக நரசிம்மர் கோயில் முதல் அடி பார்க்குறோம். அப்புறம் பார்கவா போகலாமா? சரி சாமின்ற. அது கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுனு. அதை இட்டும் போயிட்டு வந்தார். என்னால் ஏற முடியாதுய்யா, மலையெல்லாம் ஏறவே முடியாது. ஆனால் என்னை ஏற்ற வச்சார். அப்புறம் அங்கேருந்து இறங்கின உடனே 7 14 கிலோமீட்டர் ஜோலா ஜோலா ஏறலாமா பாலுன்னு. சரி சாமி நீ தான் ஏற்ற போகிற, நானாக ஏற்ற போகிறேன். நான் ஏற்றுறதுன்னா கஷ்டம், நீங்கள் ஏற்றும் போது எனக்கு என்ன சாமி பையனும் அதையும் முடிச்சுட்டு இதுக்கு அந்த உக்கர நரசிம்மரை பார்த்துட்டு வரலாமா, நரசிம்மரை தூணை பொழந்த இடத்துக்கு போகலாமான்னு. ஆனால் சாமி இனிமேல் முடியாது, இங்கேருந்து காட்டிங்க கருடாசலத்தை காட்டினீங்க, அங்கேருந்து பார்த்தா கருடன் விங் மாதிரி இருக்கு ஐயா, ஜோலாலேருந்து பார்த்தா கருடோத்திரின்னு பேர் ஐயா அது. இதெல்லாம் காமிச்சது போதும் சாமின்னு இறங்கி வந்தேன். அவர் கூட நிறைய அனுபவிச்சேன், சொல்ல சொல்ல மாளாதியா. ஆனால் இப்போ அவர் கூட வந்து உங்கள்கிட்ட அனுபவிக்கிறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம்யா. என்னை வந்து தயவு செய்து ஒரு சாதாரண மனிதனாக எங்களை கூப்பிட்டுங்கய்யா. வணக்கம். எவ்வளோ பெரிய ஆளும் சாதாரணமாக எடுத்துப்பாருய்யா. நான் சொல்லுவார், நானும் ஒன்று தான், பாலும் ஒன்று தான், என் பிள்ளையும் ஒன்று தான், என் பொண்டாட்டியும் ஒன்று தான், நாளைக்கு என்னை பார்க்க வரவனும் ஒன்று தான் எனக்குன்னுவார். அவர்கிட்ட வந்து ஒரு இதுவே கிடையாதுயா, சாதாரணமாக வந்துட்டு போவார். முதல் வாட்டிக்கு போகும்போது என் கூட பழனி நான் அவர் போகிறோம். போகும்போது ஐயா அவன் என்ன பண்ணுறான், இவரை எடுத்துகிட்டு கூப்பிட்டு போகிறதுக்கு பார்க்குறான். ஒரு ஷார்ப்னு ஒரு வண்டி வச்சுருந்தான். அதில் என்னை ஏற்றின்னு வைஷ்ணவி டெம்பிள்லேருந்து வாசலில் வந்து இறங்குறேன்யா, காற்று இல்லையா சாமி. உடனே கூப்பிட்டு, பாலு நீ பழனியை பஞ்சர் போட்டு இட்டுன்னு வந்துரு, நான் கிளம்புறேன். அவங்க எங்கே கிளம்புனாலும் நேராக சிதம்பரம் போயிடுவாங்கய்யா, சிவராத்திரியில் எங்கே முடித்தாலும். ஆனால் எப்போ வராங்க எப்போ போகிறாங்கன்னு தெரியாது.
எங்கள் ஒரு நண்பர்கள் கூட ஒரு 10 பேரோட பருவதமலை போகிறதுக்கு நாங்கள் போகிறோம் சாமி. பருவதமலை போகும்போது 14 கிலோமீட்டர் அது மலை அப்பு. போலூர் போயிட்டு போலூர்லேருந்து மேலே போகணும். நான் நைட்டு 7 மணிக்கு கிளம்பி ஏறுறோம். ஏறும்போது சாதாரண இடம் வரைக்கும் ஏறிட்டோம். அதில் ஒரு நாய் எங்களுக்கு வழிகாட்டுது. அந்த கடப்பாறை மலைன்னு இருக்குது அந்த இடம் வரைக்கும். அந்த கடப்பாறை மலை வந்தோடனே எனக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு. நான் உள்ளே போகும்போதே கஷ்டப்பட்டு ஓம் அமிர்த ஸ்ரீ சித்த சுப்பிரமணியம் குருபியோ நமகா, ஓம் அமிர்த ஸ்ரீ சித்த சுப்பிரமணியம் குருபியோ நமகா நைட்டெல்லாம் சொல்லிக்கினே தான் நான் ஏறின்னு போனேன். ஏறி மேலே போயிட்டேன். மேலே போனவுடனே அங்கேயே சாமியை நினச்சிருந்தா இருந்தேன். அப்புறம் கீழே இறங்குவோமோ இறங்க மாட்டோமோன்ற ஒரு பயம் இருந்து எனக்கு. அப்புறம் மறுநாள் காலையில் சாமி என்ன சொல்கிறாரு, அவர் எழுந்து அவங்க மனைவிக்கிட்ட, பாலு இனிமேல் மலை ஏறக்கூடாது, என்ன அனுமதி இல்லாமல். அவன் ராத்திரிலாம் என்னை தூங்க விடல. சத்தியம் சார் இது. அவங்க மனைவிக்கிட்ட சொல்கிறாரு, காலையில் நான் இருக்கிறது பர்வதமலை, நான் கூப்பிட்டது அங்கே வடபழனியில் இது சின்மயா நகரில் சுகுணா அவனை பால் இனிமேல் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு மலை மேலே நீ ராத்திரிலாம் என்னை தூங்க விடல, அவனால் மலை ஏற முடியல அப்படின்றார் சார். இது பெரிய கிரேட் ஒன்றர் தானே இது. நான் எங்கேயோ இருக்கிறேன், அவர் எங்கேயோ நினைப்பு. அப்போ நினைப்பு நம்ம பேரில் நம்ம கூப்பிட்ட வராங்கல்ல. அவங்க இதில் நிறைய அனுபவிச்சா நான் தான். அவர் பிடபிள்யூவில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க சாமி, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வெளியே காட்டு ஒன்றுமே தெரியாது. சாதாரணமாக ஒரு சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு ஐயா சிரிப்பு, அதை நான் டேப் பண்ணலையா, அந்த சிரிப்பு எங்கேயும் கிடைக்காது. தெய்வலோக சிரிப்பு, சிரித்தா கல கல கலகன்னு சிரிப்பார். அவ்வளோ எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் அனுபவிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா முதல் கொண்டு, எங்கள் அப்பா 2 வாட்டிக்கு பாலு விருந்து மருந்து 3 நாள் தான், 2 வாட்டிக்கு உங்கள் அப்பாவை காப்பி ஏற்றிச்சு, இனிமேல் அவர் அலோவ் பண்ணிட்டு நாங்கள் எதுக்கு தெரியுமா தரோம், அடுத்த பிறவியில் அவரது எடுத்து தரோம், சும்மா அதுலேருந்து மொத்தத்தையும் எடுத்து கொடுக்க முடியாது, விட்டுரு. Allowed to dead sir. Subramaniya Sami அறிமுகப்படுத்திய நாகராஜ சர்மாவை பற்றி கொஞ்சம் ஒரு 2 வார்த்தை உங்களுக்கு சொல்லணும் சாமி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் முதல் முதல்ல பார்க்கும்போது நான் ஒருத்தரை காட்டுறேன், அவரை கெட்டியமாக பிடிச்சிங்கன்னு சொல்லி சாமி அறிமுகம் பண்ணார். அவர் அறிமுகம் பண்ணதுலேருந்து இன்னி வரைக்கும் அவங்க நினைவும் எங்களுக்கு இருக்குது. ஆனால் இதெல்லாம் சொல்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தார் பாருங்கள் நாகராஜ சர்மா. அவர் ஒரு தமிழ் பிராமணர். அவர் எனக்கு வந்து உனக்கு எதுனா எழுதி கொடுக்குறேன், நீ படிச்சிக்க டெய்லி ஒரு வாட்டிங்கன்னு பாலனே சுப்பிரமணியனே பாலன் பகர்ந்து ஏத்தம் கோலனே குமரி வள்ளி குணமுண்ட மூலனே முத்து குமரனே நேயமிகு என் நெஞ்சில் நீங்காதுரை நிமலனே கூலமே எதிலும் தோயா அனுகூலமே புரி ஆனந்தனே ஆதிரை முன்னுற்ற மிருக சீரிடம் அமைந்த ஆறுமுகனே ஞாலமெல்லாம் ஞானமரப்பும் மோன தெய்வ சிகாமணியே என்றுமே இடதுக்கா செயலமில் பணிந்திட்டு ஏற்றி திருவேர் அகம் தரும் தீரமே மேவா இத்தரு தடையது மருட்சி மாலா மருட்சி தோயா தாளைத்தானி தமருள் என்னில் வஞ்சமில்லா நெஞ்சம் வைக்கும் வையாபுரி முருகனே என் கைமேல் நின் கைவேல் என்றும் ஏற்றி கூர்வேல் கூர்த்த குமரா அருள் நித்தியம் இந்நாளும் நன்னாளே நலமிகு வந்துதித்த தைப்பூசம் தத்தவம் தயை முன்னின்ற பருவமும் தட்டி பறிக்காது எம் என்றும் மெய்ப்பொன் மேவாது வாய்த்து காக்கவே வடிவேல் நேக்கார் அருகு சேர் பதம் தோய மிருகு சீரிடம் இனம் இது உருகு முருகு கருகா வண்ணம் பருகையனே என்று நீ வல்லக்கோட்டை சகா காரணம் எழுதி கொடுத்தாரு. இதில் சில கஷ்டமான நேரத்தில் எனக்கு வரும்போது சில உச்சாடன இது சொல்லி அது என் கஷ்டத்தை நீக்கியிருக்காரு. அப்போது சொல்லும்போது மகா பிரித்யங்கரா சூழ்னி சமேத ஸ்ரீ சர்வேஸ்வராய நமன்னு சொல்லு, எந்த கஷ்டமும் எந்த வைராகியம் பிடிச்சி எது வேணால் செய்தாலும் தீமையினை செய்தாலும் உன்னை விட்டு போகுன்றது இன்னி வரைக்கும் அவர் சொன்னதை நாங்கள் ஜபிச்சுன்னு தான் வரோம். அது இல்லாமல் பட்டாபிராம் போய் சம்பந்தாச்சாரிக்கிட்ட போய் ஒரு சுதர்சனமும் ஒரு துர்க்கை யந்திரமும் வாங்கின்னு வாடான்னார். பட்டாபிராம் சம்பந்தாச்சாரிக்கிட்ட 96 போய் ஒரு சுதர்சன யந்திரமும் ஒரு சூழ்நிய இது துர்க்கை யந்திரமும் வாங்கியாந்து ஒரு 6 வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண சொன்னார். சுதர்சனத்துக்கு ஓம் சகசிரம் பட் மகா சுதர்சனாய நமகா, துர்கைக்கு ஓம் ஆயம் க்ளீம் ஸ்ரீம் சாமுண்டாய விஷத், இதுவும் 108 வாரி இது 108 வாரி பால் அபிஷேகம் பண்ணி இந்த பழைய கஷ்டங்கள்லாம் நீங்கிறதுக்கு காரணம் அதுவும் ஒன்று. அவர் சொன்ன வழியில் தான் போய் செய்துன்னு வந்தேன். இன்னி வரைக்கும் செய்கிறேன். உனக்கு கஷ்டமாக இருக்க போட்டு செய், மற்ற மாதிரி வெள்ளிக்கிழமை பால் அபிஷேகம் பண்ணி அதை வச்சுக்க, சுத்தமாக பண்ணி வச்சுக்கன்னு இன்னி வரைக்கும் அந்த எந்திரமும் நான் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக அதை பண்ணின்னு இருக்கேன். இன்னொன்று, ஐயா காலை யாரும் பிடிக்கக்கூடாது, இனிமேல் தொடக்கூடாது, ஸ்பரிசம் பண்ணி நமஸ்காரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுங்கய்யா யாராக இருந்தாலும். எனக்கு யார் சொன்னதுன்னா சித்தேஸ்வரி பீடம்னு நம்ம தென்காசியில் 92 வயசு பெரியவர். நான் போய் தூரம் உட்காந்தேன். நான் எப்பவுமே ஞானிகளை தொலைவாக இருந்தால் நமஸ்காரம் பண்ணையா, அவங்கள தொடக்கூடாதுயா.
ஏன்னா நான் தொட்டேன்னா நான் என்ன நல்வினை செய்தனுமோ அது போனால் பரவாயில்ல, நான் சில தீவினை செய்தால் அதுவும் ஐயா காலில் போகக்கூடாது. அது மாதிரி எனக்கு எண்ணம், என்னுடைய ஃபீலிங். அதில் ஒரு முருகன் ஒரு பியூன் நேராக போய் ஐயாவை தொட்டான். சாமி 92 வயசில் சம்மணம் போடுற ஆள் பார்க்க முடியாது. அந்த இந்த கட்டை போட்டு தான் நான் சப்ராஜ் கட்டை தான் இருப்பார். அதுக்கப்புறம் சித்தி ஆகிட்டார். நான் ஒரு 87, 88 அவரை பார்த்தேன். அவங்கெல்லாம் தரிசனம் கிடைக்கிறதே கஷ்டம் சாமி. அது மாதிரி பார்த்துருக்கோம். அந்த இது உங்களுக்கு மெயினாக நான் நினச்சினே வந்ததை தான், சாமி யாரும் தொடக்கூடாது, தொலைவா நின்று சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறா போல சொல்லிடணும். உலகத்திலேயே கூப்பிட்டா இமீடியட்டாக வர கடவுள் நரசிம்மர் தான். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர சத்ராணி சம்மர சம்மர மித்யோர் மோசய மோசய ஆயுள் வர்த்தே வர்த்தே சித்ராரோகஞ்சி குரு குரு சர்வகாரிய சித்தியம் குரு. ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீபத்ரே ஜோலா பரிப்பிரதாய சர்வாரிஷ்ட விநாசனாய சர்வதுக்க சோபனாராய சர்வசம்பத்கராய சகசிர ஜோலாய பரமாத்மனே பரபிரம்மனே பரஞ்சோதிஷே ஓம் பட் ஸ்வாகா. சிம்மமுக ரௌத்ரே ரூபிண்யே அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வவியாபதம் லோகரட்சகாம் பாபமோச்சனம் துரித நிவாரணம் சர்வாபிஷ்டம் அனைவரும் தேகி லட்சுமி நரசிம்மான்.
சந்தோஷம்.